வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த கோயம்புத்தூர் வாக்கரு கோயம்புத்தூர் மேரத்தான் கேன்சர் ஃபவுண்டேஷன் கோசரம் பண்ற ஈவெண்ட் வந்து இது 13வது வருஷம் நம்ம ஃபிளாக் ஆஃப் பண்ணி நடந்துட்டு இருக்கு. இப்போ 21 kilometres, 21.1 kilometre half மேரத்தான்ல சுமார் 2800 பேர், 10 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல சுமார் ஒரு 7700 பேர், 5 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல ஒரு 14,000 பேர், ஆக மொத்தம் அரௌண்ட் 25,000 பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எல்லா ஈவெண்ட்டும் ஃபிளாக் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆல்ரெடி இந்த ஹாஃப் மேரத்தான், அதாவது 21.1 கிலோமீட்டர் வின்னர் வந்து 1 ஹவர் 10 மினிட்ஸ்ல ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. 10 kilometres any time finish பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஹோல் ஈவெண்ட் வந்துங்க கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனுக்கூட அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும். அது போக அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் ஃபண்டிங்கோசரம் இந்த இது பண்ணுறது. இந்த ஈவெண்ட்டை இது முழுக்க முழுக்க வாலண்டியர்ஸ்னால ஆர்கனைஸ் பண்ணுற ஈவெண்ட்டு கோயம்புத்தூர் ரன்னர்ஸ் அப்படின்ட்டு அந்த குரூப்பில் இப்போ நாலு கேட்டகரி ஆஃப் ஈவெண்ட்டுங்க. நான் சொன்ன மாதிரி half marathon, 10 kilometres, 5 kilometre run, 5 kilometre walk, all age குரூப்ஸ்லையும் participate பண்ணுறாங்க. இதில் சீனியர் மோஸ்ட் பர்சன் இன்னைக்கு 5 கிலோமீட்டர் இப்போ போனதில் 95 இயர்ஸ் ஓல்டுங்க மேலு. லேடிஸில் வந்து 84 இயர்ஸ் ஓல்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்க. ஸோ எல்லா ஈவெண்ட்ஸும் வந்து ரூட்ல முடிச்சுட்டு ஸ்டேன் ஸ்கூல் கிரவுண்டில் ஃபினிஷ் பண்ணி அவங்களோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், மெடல்ஸ் எல்லாம் இங்கே கலெக்ட் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அரௌண்ட் 8:30 9க்கு எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற பிளான்ஸுங்க. Thank you. வேறு ஏதாவது சொல்லுமா?
இதுல யாரெல்லாம் விஐபிஸ் கலந்துருக்காங்க?
ஸோ இந்த 21.1 கிலோமீட்டர்ஸ் வந்துங்க நம்ம former Coimbatore city police commissioner திரு பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் இப்போ சென்னையில் இருக்கார் போஸ்டிங்ல. அவர் வந்து 21.1 kilometre flag off பண்ணிட்டு போனாருங்க. அப்புறம் 10 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஃபிளாக் ஆஃப் பண்ணுவார். அது போக நம்ம சிட்டி போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் அவர்கள் ஐபிஎஸ் அவரும் ஃபிளாக் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து 10 கிலோமீட்டர் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஓடிட்டு இருக்காங்க. 5 கிலோமீட்டர் ஈவெண்ட் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர் வந்து ஃபிளாக் ஆஃப் பண்ணிட்டு அவரும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு 5 கிலோமீட்டர் ஈவெண்ட்.
மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க?
சரி,
மாற்றுத்திறனாளி டிசேபிள் பீப்புள்ஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பொதுவாக வந்து அம்ரித் Centre for Special Needs, for example, எனக்கு தெரிஞ்சது ஒரு 50 குழந்தைகள் ஸ்பெஷலி ஏபிள் சில்ட்ரன் வந்துட்டு ஒரு மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இன்னைக்கு 5 கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க.